வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை எழும்பூர் ராதாகிருஷ்ணன் ஹாக்கி விளையாட்டு அரங்கில் 15வது ஹாக்கி இந்தியாசப்ஜூனியர்ஆண்கள் பிரிவு தேசிய அளவிலான சாம்பியன்ஷிப் போட்டியின் துவக்க விழா நிகழ்வு நடைபெற்றது. போட்டியில் 29 மாநில ஹாக்கி அணிகள் கலந்து கொண்டனர். இந்த சாம்பியன்ஷிப் போட்டி துவக்க விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஹாக்கி இந்தியா தலைவர் திலீப் திர்கே, ஆசிய ஹாக்கி கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் போலோநாத் சிங் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். எஸ்டிஏடி செயலாளர் ஜி. மேகநாத ரெட்டி, EF&IF diamond jewellery நிர்வாக இயக்குனர் கரண் போத்ரா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஹாக்கி இந்தியா பொருளாளரும் தலைமை ஏற்பாட்டாளருமான ஜெ. மனோகரன், 15வது ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டியின் ஏற்பாட்டாளர் பி. செந்தில் ராஜ்குமார், பொருளாளர் எஸ். கே. ராஜேந்திரன், அமைப்பு செயலாளர் முகமது ரியாஸ், இணை செயலாளர் டி. கிளமண்ட், முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் முகமது அப்துல்லா ஆகியோர் உடனிருந்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நிகழ்ச்சியின் தலைமை ஏற்பாட்டாளர் ஜெ. மனோகரன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாடு தேசிய அளவிலான சப் ஜூனியர் ஹாக்கி போட்டியை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறது. ஜூனியர் அணிகளுக்கு மட்டும் போட்டிக்கான பயிற்சி முகாம் இதுவரையில் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது சப் ஜூனியர் அணிகளுக்கும் போட்டிக்கான பயிற்சி முகாம் கடந்த 40 நாட்களாக அளித்து வருகிறோம். இந்த முறை 29 மாநில அணிகளையும் ஏபிசி என 3 மண்டலங்களாக பிரித்துள்ளோம். தமிழ்நாடு ஏ பிரிவில் உள்ளது. இந்த சப் ஜூனியர் அணிகளிலிருந்துதான் ஆஸ்திரேலியா மற்றும் ஐரோப்பாவிற்கு விளையாட அனுப்ப திட்டமிட்டுள்ளோம் என்று அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தனர்.